கும்பகோணம் அருகே திருப்புறம்பயம் கிராமத்தில் உள்ள பிரளயம் காத்த விநாயகருக்கு ஆண்டிற்கு ஒரு முறை, அதுவும் விநாயகர் சதுர்த்தி நாளில் மட்டும் சுமார் 100 கிலோ எடையிலான தேன் கொண்டு விடிய விடிய நடைபெறும் தேன் அபிஷேகத்தை ஏராளமானோர் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகேயுள்ள திருப்புறம்பயம் கிராமத்தில் உள்ள சாற்றிநாத சுவாமி சமேத கரும்படு சொல்லியம்மை திருக்கோவில் மதுரை ஆதீனத்திற்கு சொந்தமானதாகும். நால்வரால் பாடல் பெற்றதும் இங்குள்ள அபூர்வமான விநாயகர் பிரளய காலத்தில் திருப்புறம்பயம் திருத்தலத்தை தனது கருணையால் அழியா வண்ணம் காத்ததால் இவர் பிரளயம் காத்த விநாயகர் என போற்றப்படுகின்றார். வருண பகவானால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இவர் நத்தான்கூடு, கிளிஞ்சல், கடல் நுரை ஆகியவற்றால் ஆன தெய்வ திருமேனி கொண்டவர். இவருக்கு ஆண்டுக்கு ஒரு முறை விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் மாலை முதல் விடியற் காலை வரை விடிய விடிய தேனாபிஷேகம் செய்யப்படுகின்றது. தேனாபிஷேகம் செய்யப்படும் போது விநாயகர் செம்பவள நிறத்தில் காட்சியளிப்பது கண்கொள்ளா காட்சியாகும். விடிய விடிய செய்யப்படும் அபிஷேகம் தேன் முழுவதையும் விநாயகரின் திருமேனி தனக்குள்ளேயே உறிஞ்சிக் கொள்வதும் வேறு எங்கும் காண முடியாத சிறப்பாகும். விநாயகர் சதுர்த்தி தவிர ஆண்டில் எந்த நாட்களிலும் இவ்விநாயகர் பெருமானுக்கு வேறு எந்த விதமான பொருட்கள் கொண்டும் அபிஷேகங்களும் செய்யப்படுவதில்லை. இவ்வாண்டிற்கான விநாயகர் சதுர்த்தியையொட்டி இன்று மாலை தொடங்கிய இத்தேனாபிஷேகம் நாளை விடியற் காலை 4 மணி வரை தொடர்ந்து நடைபெறுகின்றது. இதற்காக சுமார் 100 கிலோ தேன் பயன்படுத்தப்படுகின்றது. இத்தேனாபிஷேக விழாவில் நூற்றுக்கணக்கானோர் நீண்ட வரிசையில் நின்று தங்களது பிரார்த்தனைகளை விரைவில் நிறைவேற்றி தர வேண்டி தேனாபிஷேக விநாயகரை தரிசனம் செய்தனர்.